செய்தியாளர்கள் சந்திப்பிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை கட்சியிலே இணைத்துக் கொள்வீர்களா என்று கேட்கும் பொழுது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறார், அவர்கள் பிரிந்து சென்றவர்கள் இல்லை, கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவர்கள், மீண்டும் கட்சியில் சேர்க்க முடியாது. நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், அவர்களை கட்சியிலே ஒன்றிணைக்க முடியாது என்று சொல்கிறார்.
பிரிந்து கிடையாது, நீக்கப்பட்டவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நீக்கப்பட்டவர்கள். அவ்வப்போது நீக்குவாங்க. அம்மா இருக்கும்போது நீக்குவாங்க, தலைவர் இருக்கும்போது நீக்குவாங்க. இப்ப நீக்கப்பட்டு விட்டார்கள். இனி வந்து ஒருங்கிணைப்பு.
ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் போது ஒரு பலம் பொருந்திய அதிமுகவாக இருந்தது. செங்கோட்டையன் பிரிந்து சென்று விட்டார். சசிகலா அம்மையார், டிடிவி தினகரன், ஓபிஎஸ், புகழேந்தி, பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்று விட்டார்கள். கடந்த தேர்தலிலே அதிமுக தோல்வியை தழுவியது. மீண்டும் ஜெயலலிதா அம்மையார் போல் கட்சியை கட்டுக்கோப்பாக கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும். அப்படி இணைக்காத ஒரு பட்சத்தில் திரு எடப்பாடி அவர்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்புகள் கம்மியாகவே இருக்கிறது என்று நான் சொல்கிறேன்.